அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நான் பச்சை பயிர் ஸ்வீட்டு செய்ய போகிறேன். அதுக்கு வேண்டிய பொருள், பச்சை பயிரை ரெண்டு மணி நல் ரெண்டு மணிக்கூர் நல்லா ஊற வச்சு எடுக்கணும். பேரிச்சம்பழம், பால், கடலை மாவு, சர்க்கரையை பொடிச்சு வச்சுருக்கேன். இன்னும் நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பச்சை பயிரை ரெண்டு மணிக்கூர் ஊற வச்சதை நான் இப்போ இந்த குக்கரில் போட்டு அவிக்க போகிறேன். இதுக்கு வேண்டிய அளவு தண்ணி கொஞ்சம். கேஸை ஆன் பண்ணுதேன். இன்னும் நம்ம இந்த குக்கரை வச்சு நாலு விசில் வரட்டு, அதுக்கு பிறகு பார்க்கலாம். எனக்கு நாலு விசில் வந்துட்டு கேஸை ஆஃப் பண்ணிடலாம். நீ இதை நம்ம திறந்து பார்க்குவோம். இப்படி வெந்திருக்கு. இதை நம்ம இருத்து எடுக்கும். இப்போ இதை நல்லா வடிகட்டிடலாம். வடிகட்டின பிறகு இதை ஒரு ஓரமாக நம்ம எடுத்து வச்சிடலாம். இந்த தண்ணியை நமக்கு வேஸ்ட்டு பண்ணாண்டாம், இதை நம்ம குடிக்கலாம். பாசிப்பயிர் ரொம்ப சத்து அந்த தண்ணி. இதையும் ஒரு ஓரமாக வச்சிடலாம். இப்போ பாசிப்பயிரை இதில் போடலாம். ஒரு பவுலில் ரெண்டு ஸ்பூனு கடலை மாவு ரெண்டு ஸ்பூன் போடுதேன். சர்க்கரை ரெண்டு ஸ்பூனு. நமக்கு தேவைன்னா கூட ஒரு ஸ்பூன் வேணாலும் போடலாம் இனிப்புக்கு. நான் மூணு ஸ்பூன் போட்டிருக்கேன். பால், அதுக்கு வேண்டிய பால். இப்படி நல்லா கொஞ்சம் கெட்டியாக வரும். இப்படி அடிச்சிட்டு ஒரு பவுலில் நம்ம இதை மாற்றிடலாம். ஒரு பவுலில் கொஞ்சம் நெய் தடவிருக்கேன். இதை நம்ம நல்லா தடவி விட்டுறலாம். கொஞ்சம் கடலை மாவை தூவி விட்டுறலாம். இப்போ இதை இந்த கேக்கு டின்னில் நம்ம மாற்றிடலாம்.
இந்த பேரிச்சம்பழத்தில் உள்ள இந்த கொட்டையை நம்ம எடுத்து தூர போட்டுடலாம். போட்டுக்கிட்டு இப்படி மேலே இப்படி வைக்கணும். இப்படி எல்லா பேரிச்சம்பழத்தில் உள்ள கொட்டையும் நம்ம எடுத்துக்கிட்டு ஒரு ஆறு பேரிச்சம்பழம் அதுக்கு மேலே நம்ம வச்சிடலாம். இப்போ நம்ம இதை குக்கர் வச்சு தோசைக்கல் அடியில் வச்சு மேலே குக்கர் குக்கர் வச்சு அதுக்கு அடியில் ஒரு தட்டு வச்சு இப்போ இந்த இதை க்ளோஸ் பண்ண போகிறேன். இந்த குக்கருக்கு வாசர்லாம் வேண்டாம், சும்மா நம்ம பிளெயினாகவே மூடிடலாம். அவ்வளோந்தாங்க. நீ இது பத்து ஓவன்லனா பத்து நிமிஷம், நான் வந்து கேஸில் வச்சுருக்கேனால பதினஞ்சு நிமிஷம் இதுக்கு கொடுக்கணும். ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம மூடியை திறந்து பார்ப்போம். பாருங்க, இதை வெளியே எடுக்கும். நீ இதை ஒரு பிளேட்டில் தட்டி பார்க்கலாம். ஓரங்களையெல்லாம் இப்படி நம்ம எடுத்து விடலாம். எடுத்து விட்டு பிளேட்டில் நம்ம இப்போ தட்டலாம். வாவ், எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்க, கேக் மாதிரி வந்திருக்கு. இதை நம்ம பாருங்க, இதை கட் பண்ணி பார்ப்போம். இதை நம்ம கட் பண்ணோம் பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. இதே மாதிரி நீங்கள் வச்சு சாப்பிடுங்க, அருமையாக இருக்கும். குழந்தைகளுக்கு ரொம்ப ஒரு அழகான ரெசிபி. குழந்தைகளுக்கு கொடுக்கலாம், பெரியவங்க சாப்பிடலாம். நாட்டு சர்க்கரை, இதுக்கு வந்து நாட்டு சர்க்கரை இல்லை, சர்க்கரை பொடி, கடலை மாவு, பாசிப்பயிரை நல்லா பேஸ்ட் மாதிரி குக்கரில் அவிச்சிடுங்க. ரெண்டு மணிக்கூர் ஊற வச்சு இப்படி செய்து பாருங்க, அவ்வளவு சூப்பரு. குழந்தைகளுக்கு ரொம்ப நல்லது.
லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.